முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 11, திக்கத்திக் கோடு படிப்புனல் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் அருணகிரிநாதர் என்ன சொல்கிறார்னா, என்னுடைய பிறப்பை நீ அறுக்க வேண்டும். அதுவும் இந்த பிறப்பானது சிறை, ஐவர் என்ற சிறையில் அகப்பட்டது. பஞ்ச இந்திரியங்களினால் சிறை பிடிக்கப்பட்ட இந்த உடம்பை, இந்த ஜனனத்தை நீ நீக்க வேண்டும். இந்த பாடலில் அந்த குறிஞ்சி நிலத்துக்குரிய பண்பு, குறிஞ்சி நிலத்துடைய தன்மை, அதெல்லாம் ரொம்ப அழகாக ஒரு உதாரணத்தில் சொல்கிறார். அதாவது முருகன் வள்ளிக்கு யானை கொம்பை ஒடிச்சு கொண்டு வந்து கொடுத்தானா. எதுக்கு அப்படின்னாக்க நெல் குத்துறதுக்கு, திணை குற்றுவதற்கு. குறிஞ்சி நிலத்தில் வாழும் மக்கள் யானை கொம்பு கொண்டு தான் உரல்ல, பாறை உரல்ல திணை அரிசியை குத்துவது வழக்கமாக. அந்த நெல்லை எப்படி உரல்ல இட்டு குத்துறோமோ அது மாதிரி குறிஞ்சி நில மக்கள் யானை கொம்பு கொண்டு குற்றுவார்களாம். இதை பற்றி கலித்தொகையில் கூட ஒரு ரொம்ப அழகான ஒரு உதாரணம் வருது. கபிலர் எழுதிய கலித்தொகையில் குறிஞ்சி திணையில் வரும்போது சொல்கிறார், அந்த உரல் சந்தன உரலாம். அந்த சந்தன உரல்ல யானை கொம்பு கொண்டு கொத்தும் போதும் அந்த யானை கொம்புகள் நல்ல முற்றிய கொம்பு, அதனால் அதில் இருக்கிற முத்துக்கள்லாம் அதிலிருந்து உதிர்ந்து வருமா. திணை குற்றும் போது யானை கொம்பிலிருந்து முத்துக்கள் உதிர்ந்து வரும். அவ சந்தன மரத்தில் உரலால் உலக்கையால் இடிக்கிற போது அப்படிம்பார். அதே மாதிரி இங்கே முருகன் வள்ளி பிராட்டிக்கு திணை குற்றுவதற்காக யானை கொம்பை கொண்டு வந்து கொடுத்தானா உலக்கையாக பயன்படுத்து என்று. அந்த குறிஞ்சி நில மக்களோட வழக்கத்தையே இந்த poem is always called the mirror of the society. அந்தந்த காலத்தில் என்னென்ன நடக்கிறதோ அதை மக்களுடைய வாழ்வியல் முறைகளும் மக்களுடைய பழக்க வழக்கங்களும் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளும் இது எல்லாமே அந்தந்த பாடல்களில் வரும். பாடல்கள்லேருந்து நாம் தெரிஞ்சுப்போம். திருமுருகாற்றுப்படையிலேருந்து குறிஞ்சி நில மக்கள் எப்படி வழிபடுவார்கள், முல்லை நில மக்கள் எப்படி முருகனை வழிபடுவார்கள் என்றெல்லாம் ரொம்ப அழகாக வர்ணிச்சிருப்பார். அதே போல் இங்கேயும் கந்தர் அந்தாதியிலையும் அப்பப்போ அருணகிரிநாதர் அந்த ஊர் வளப்பத்தை பற்றியும் அந்த பழக்க வழக்கங்களை பற்றியும் சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். திக்கத்திக்கோடு படிப்புடை சூத தெரிபட பத்தி கத்திக்கோடு கடட கடரடி சேப்படை சத்தி கத்திக்கோடு துறைத்திறத்தற்ற குறக்குற சத்தி கத்திக்கோடு பறித்து கொடாதி சிறை பிறப்பே. வார்த்தைகளை பிரித்தா திக்க திக்கோடு படி புடை சூத தெரி படபத்தி பட பத்து அப்படின்னு முதல் வரியில் இருக்குது. அதை ரெண்டாவது வரிக்கு கொண்டு வரணும். பட பத்தி கத்து இக்கோடு உகழ தட கடல் தடி சேப்படை. கோடு கடட கடரடி அப்படின்னு இருக்கு. அதை பிரிக்கிற போது கோடு உகழ தட கடல் தடி சேப்படை சத்தி சத்து முதல் வரியில் இருக்குது, அதை இந்த மூணாவது வரியில் சேர்த்துக்கணும். சத்தி கத்திக்கோடு துறை திறத்து அற்ற குற சத்தி குற குற சத்திக்கு ஒரு குறவை அடுத்த வரிக்கு கொண்டு வந்துடணும். குற சத்திக்கு அத்திக்கோடு பறித்து கொடு ஆதி சிறை பிறப்பே. திக்க எல்லாரும் திகைக்கும்படி, திக்கோடு எல்லா திசைகளிலும், படி எல்லா திசைகளிலும் பரந்து இருக்கின்ற பூமி, அந்த பூமியில் திக்க எல்லாரும் திகைக்கும்படி, சூத மாமரமாய் நின்ற சூரபத்மன், மாமரமாக தானே கடலில் போய் நின்னான், அதனால் சூத அப்படின்னா இந்த இடத்துல சூத மரம்னா மாமரம், மாமரமாக இருந்த சூரபத்மனை தெரி அவன் அழியும்படி இரு கூறாகும்படி, படபத்தி கத்து இக்கோடு உகழ. படபத்தினா 1000 பணாமகுடங்களை உடைய ஆதிசேஷன். ஆதிசேஷன் கத்து, கத்துனா கழுத்து, தலையின் மேல். இக்கோடு உகழ, இக்கோடுனா இந்த சங்குகளெல்லாம் ஊறும்படியாக, சங்குகளெல்லாம் நகரும்படியாக. தட கடல் பெரிய விசாலமான சமுத்திரம். தடி தடினா அழித்த, சேப்படை சத்தி சிவந்த வேலாயுதத்தை உடைய முருகனே. அதாவது பெரிய பூமி, இந்த பூமியில் எல்லாரும் திகைக்கும்படி மாமரமாக நின்ற, சூதமரமாக நின்ற, மாமரமாக நின்ற சூரபத்மனை அந்த ஆதிசேஷன் மேலே கடலில் வந்து ஆதிசேஷன் தானே தாங்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் அந்த ஆதிசேஷன் மேலே எல்லா சங்குகளும் ஊறும்படியாக கடல் அப்படி வந்து அலை உற்றதாம். அந்த பெரிய சமுத்திரத்தை வற்றச் செய்து, அப்போதானே அந்த மாமரத்தை வெளியில் கொண்டு வந்தார், கடலை வற்றச் செய்தார். அந்த கடலை வற்றச் செய்து சமுத்திரத்தை அடக்கி அழித்த சேப்படை சக்தி சிவந்த வேலாயுதத்தை உடைய முருகப்பெருமானே. இதில் புடைன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த புடைங்கிற வார்த்தை கடைசி வரைக்கும் போகும். கத்தி கோடு துறை திறத்து அற்ற. கத்தி அப்படின்னா கதறி ரொம்ப சத்தம் போட்டு ஆர்கியூ பண்ணுறது. திருப்பூரில் நிறையா சொல்லுவார், சமய சிலுகிட்டவரை அப்படிம்பார், காதி மோதி வாதாடுவார் அப்படிம்பார். அது மாதிரி தன்னுடைய சமயம்தான் பெருசு அப்படி பெரியது என்றெல்லாம் வாதாடுபவர்கள், ஒருத்தருக்கொருத்தர் சமய தர்க்கவாதங்களில் ஈடுபடுபவர்கள், தர்க்கித்து இருந்தாக்க இறைவனை பார்க்க முடியாது அப்படின்னு நிறையா பாடல்களை சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு கத்தி கோடு, கோடுனா மாறுபட்ட வேற, துறை திறத்து, துறைனா இந்த இடத்துல பர சமயங்கள், அந்த சமயங்களை பற்றி வாதாடுபவர்கள், அவர்களுக்கெல்லாம் அற்ற, அவர்களாலெல்லாம் காண முடியாத, அவர்களுக்கு எட்ட முடியாத முருகப்பெருமானே. குரசக்திக்கு அத்திக்கோடு பறித்து கொடு ஆதி. குரன உரல்ல குற்றுவதற்கு, குரசக்திக்கு குரநாயகியாகிய வள்ளி பிராட்டிக்கு, அத்திக்கோடு, அத்தினா யானை, யானையோட தந்தத்தை பறித்து கொடு, யானையோட தந்தத்தை பறித்து ஒடித்து கொண்டு வந்து கொடுத்த ஆதி, ஆதி மூலமே முருகா, நீ சிறை பிறப்பே புடை அப்படின்னு படிக்கணும். அந்த முதல் வரியில் இருக்கிற புடையை இங்கே கடைசியில் போட்டுக்கணும். புடைனா அழித்தல், அதிலிருந்து நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். சிறை பிறப்பு அப்படின்னா இந்த பஞ்ச இந்திரியங்களாலே என் உடம்பானது கட்டுப்பட்டிருக்கிறது, இதிலிருந்து என்னை நீக்கி எனக்கு பிறவி இல்லா பெருவாழ்வை தருவாயாக அப்படின்னு கேட்குறார். இந்த பாடலில் சூரபத்மனை எப்படி நீ அழிச்சியோ, கடலை வற்றச் செய்து அழித்த நீ வந்து வள்ளி நாயகிக்கு அழகிய ஒரு யானை கொம்பை கொண்டு வந்து கொடுத்து உரலில் குற்றுவதற்கு கொடுத்த முருகப்பெருமானே, நீ எனக்கு என்னுடைய பிறப்பை அறுத்து என்னை பஞ்சேந்திரியங்களால் நான் படும் துன்பத்திலிருந்து என்னை நீக்கி என்னை காத்தருள்வாய் அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.